அனைவருக்கும் வணக்கம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தமிழ் தகுதி தேர்வு முப்பது வினாக்களுக்குரிய விடைகளை பார்க்கலாம். நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று குழல் மீன் கறி. இரண்டு கோபாலபுரத்து மக்கள் என்ற புதினம் விளிம்பு நிலை மக்கள் வாழ்வை மையமாக கொண்டது. கண்ணிற்கு காட்சி தராமல் அரியவனாக இருக்கும் மலர் பலாமலர். அகவற்பாக்களுக்கு பொருந்தாத நூலை தேர்க நாலடியார். கோவலன் கண்ணகி கதையை கூறி அடிகளார் நீரே அருளுக சீத்தலை சாத்தனார். உரைசால் பத்தினி உயர்ந்தோர் ஏத்துவர் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்பதும் சூழ்வினை சிலம்பு காரணமாக சிலப்பதிகாரம் என பெயரால் நாட்டுடைய எதுவும் யாம் ஒரு பாட்டுடைய செய்யுள் முழுகு முடிகொழு வேந்தர் மூவருக்கும் உரியது. அடிகளார் நீரே அருளுக என்று மதுரை கூலவாணிகர் சீத்தலை சாத்தனார் இளங்கோவடிகள்கிட்ட சொல்வார். கொற்கையில் அரசனாகவும் புலவராகவும் இருந்தவர் அதிவீர ராமபாண்டியர். ஏழு உந்துவலி கிளர்ந்த ஊழி ஊழ் ஊழியும். இது வந்து செந்தி செம்மைக்குட்டல் தீ அளவு வடிவம் பண்பு இவற்றை குறிக்கிறது. எட்டு வந்து பொறுத்துக பீதா சரியான விடை. காலக்கணிதம் கண்ணதாசன், மேகம் நாகூர் ரூமி, காசிக்காண்டம் அதிவீரராம பாண்டியர், பரிபாடல். அதன் பிறகு மாறன் தன் நண்பனிடம் இடவழு அமைதி பொறுத்துக. இது வந்து சரியான விடை. சி தான் சரியான விடை. நன்மொழி வீசு தென்றல் வந்து வினைத்தொகை, நன்மொழி பண்புத்தொகை, அண்ணன் தம்பி, சாரை பாம்பு இரு பெயரிட்டு பண்புத்தொகை எல்லாருமே நன்கு அறிந்தது. பனிரெண்டு பெண்ணினை பாடம் கொண்ட பெருந்தகை பரமயோகி விண்ணிடை மொழிந்த மாற்று மீனவன் கேட்டுபானோர். இது வந்து மீனவன், இப்போ பாண்டியர் பாண்டியர்கள்னா மீன் சின்னம் அப்படின்னு மிக சரியாக ஆன்சர் பண்ணியிருப்போம். வானம் வசப்படும் வரலாற்று புதினம். இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் இது வந்து நெய்தல் திணை. ஏன்னா வந்து பாலை வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சு போயிடுவாங்க, அதனால் இரங்கல் என்பது சரியான நெய்தல் என்பது சரியான விடை. இல் நுழை கதிர் எனும் சொல்லின் பொருள் இல்ல இல்லத்துள் நுழையும் கதிரவன் என்று பொருள். அடுத்து பதினைந்து பதினைந்து வந்து அமைச்சர் நாளை விழாவுக்கு வருகிறார். பதினாறு மேரி மேக்லியோட். பதினேழு கூற்று ஒன்று இரண்டு தவறு. கூற்று இது. பதினெட்டு வந்து ஞாயிறு மறையும் நேரம். இலையின் பெயர் வந்து கழை. இருபது வந்து பாடான் திணை. இருபத்தி ஒன்று முத்து. இருபத்தி ரெண்டு பழனியப்பன் நாடகம், அதில் நாடகத்தில் பாராட்டி இருக்கிறாங்க. அதன் பிறகு சங்ககால பெண்களை பாரதியார். வடமொழி கதையை தழுவி எழுதப்பட்ட நூல் சீவக சிந்தாமணி. மீதி எல்லாமே தமிழ் மொழி நேரடியாக எழுதப்பட்டது. எதிர்மறை தொழில் பெயரை எழுதுக நடவாமை. விருந்தே புதுமை தொல்காப்பியர் தான். அடுத்தது இது வந்து கூற்று வந்து கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு. இருபத்தி எட்டு வேங்கை பொதுமழை வேம் குட்டல் கை வேங்கை. இருபத்தி ஒன்பது அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் இந்த போராட்டத்தை அவர் கையில் எடுத்தார். முப்பது வந்து பாவலர் ஏற பாடப்பட்ட திருக்குறள் மெய்ப்பொருள் உரை. ஆகவே அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.